ஆந்திராவைச் சேர்ந்த ஜானவி என்ற இளம்பெண் வரும் இரண்டாயிரத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விண்வெளிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதனை நாசா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டம் பலகொள்ளு கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜானவி. இவரது பெற்றோர் குவைத்தில் வசிக்கின்றனர். பஞ்சாப் லவ்லி பல்கலைக்கழகத்தில் மின்னணு மற்றும் தகவல் தொடர்பு பொறியியல் பிரிவில் பட்டம் பெற்ற ஜானவி நாசாவின் சர்வதேச விண்வெளி பயண திட்டத்தில் பயிற்சியை வெற்றிகரமாக முடித்துள்ளார். இதன் மூலம் Titans orbital port space station திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு செல்ல தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விண்வெளிக்கு செல்வார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நாசாவின் மூத்த விண்வெளி வீரரும் ஓய்வு பெற்ற அமெரிக்க ராணுவ கர்னலுமான வில்லியம் மெக்கார்தர் ஜூனியர் தலைமை தாங்குவார். அவர் தற்போது டைட்டன்ஸ் விண்வெளி திட்டத்தில் தலைமை விண்வெளி வீரராக பணியாற்றுகிறார். இவர் படிக்கும் போதே நாசாவின் விண்வெளி செயலி சவால் மற்றும் இஸ்ரோ உலக விண்வெளி வார இளம் சாதனையாளர் விருதுகளை பெற்றுள்ளார். நாசா விண்வெளி பயணத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்து ஜானவிக்கு ஆந்திர அமைச்சர் நாரா லோகேஷ் பாராட்டு தெரிவித்துள்ளார்.